இந்த கவிதையை எங்களுக்கு எழுதி அனுப்பியிருக்கின்றார். இவரும் எமது நிகழ்ச்சிக்கு வழமையாக கவிதைகளை எழுதி அனுப்பும் ஒரு நேயர். திருகோணமலையிலிருந்து ஃபசீனா அன்சாருடைய கவிதையை அடுத்து நாங்கள் நிகழ்ச்சியில் இணைத்துக் கொள்வோம். உரைக்கும் உண்மை என்ற தலைப்பிலான அந்த கவிதை அது. கற்றுத் தேர்ந்து காப்பான் குடும்பத்தை கடைசி வரை மகனென கோடி கனவுகளுடன் தந்தை. கற்றுத் தேர்ந்து காப்பான் குடும்பத்தை கடைசி வரை மகனென கோடி கனவுகளுடன் தந்தை. பரீட்சையும் வருகிறது, படிப்பேதும் இல்லை. பக்கத்து வீட்டு பையன் படிக்கிறான் ஆன்லைனில். பரீட்சையும் வருகிறது, படிப்பேதும் இல்லை. பக்கத்து வீட்டு பையன் படிக்கிறான் ஆன்லைனில். தன் மகனும் ஆன்லைனில் ஒழுங்காய் கற்க வேண்டுமென இராப்பகலாய் உழைத்து பெற்ற கடனில் வாங்கி கொடுத்தார் கைபேசி ஒன்றை எதிர்கால கனவுகளுடன். தன் மகனும் ஆன்லைனில் ஒழுங்காய் கற்க வேண்டுமென இராப்பகலாய் உழைத்து பெற்ற கடனில் வாங்கி கொடுத்தார் கைபேசி ஒன்றை எதிர்கால கனவுகளுடன். கூகுள் குதூகலித்தது, ஜூம் கிளாஸும் சூப்பரானது, ஆன்லைனும் ஓஹோ என்றது, ஒட்டுமொத்தம் இணையம் இனிப்பானது அவனுக்கு. கூகுள் குதூகலித்தது, ஜூம் கிளாஸும் சூப்பரானது, ஆன்லைனும் ஓஹோ என்றது, ஒட்டுமொத்தம் இணையம் இனிப்பானது அவனுக்கு. புதிய கற்றல் அனுபவம் புதுமைகளை கற்றுத்தர பூரித்து போனான் புதிய உலகம் இதுவென. புதிய கற்றல் அனுபவம் புதுமைகளை கற்றுத்தர பூரித்து போனான் புதிய உலகம் இதுவென. தன் பையன் படிக்கவன தன் பசி அடக்கி டேயில் உழைத்ததில் டேட்டா கார்டையும் வாங்கி கொடுக்கவும் தவறவில்லை அந்த ஏழை தந்தை அவன். தன் பையன் படிக்கவன தன் பசியடக்கி டேயில் உழைத்ததில் டேட்டா கார்டையும் வாங்கி கொடுக்கவும் தவறவில்லை ஏழை தந்தை அவன்.
ஊர் உறங்கும் அர்த்தராத்திரியில் அவன் மட்டும் ஆன்லைனில் ஓஃப் இல்லாமல் கற்பதை எண்ணி கலங்கி போனார் ஆனந்த கண்ணீருடன் அப்பா. ஊரே படுத்துறங்கும் அர்த்தராத்திரியில் அவன் மட்டும் ஆன்லைனில் ஓஃப் இல்லாமல் கற்பதை எண்ணி கலங்கி போனார் ஆனந்த கண்ணீருடன் அப்பா. Miss call just wrong call message மெல்ல மெல்ல எட்டி பார்க்க தட்டி பார்த்தது அவன் மனதை அவளது வாய்ஸ் மெசேஜ் அப்போது. Miss call just wrong call message மெல்ல மெல்ல எட்டி பார்க்க தட்டி பார்த்தது அவன் மனதை அவளது வாய்ஸ் மெசேஜ் அவ்வப்போது. அவளது வாய்ஸ் அவனுக்குள் ஆர்ப்பரிக்க ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் அவனை சுற்றி வட்டமிட கனவுலகில் அவன் கற்றலும் கசத்திட. அவளது வாய்ஸ் மெசேஜ் அவனுக்குள் ஆர்ப்பரிக்க ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் அவனை சுற்றி வட்டமிட கனவுலகில் அவன் கற்றலும் கசத்திட. ஆன்லைனில் கற்ற மகன் ஓடி போயிட்டானா முகமறியா முகவரிக்காய். ஆன்லைனில் கற்ற மகன் ஓடி போயிட்டானாம் முகமறியா முகவரிக்காய். தனையனால் துயர் நீக்கி குடும்பம் தலை நிமிரும் என்ற தந்தையின் கனவுகள் சிதைந்து போனது மானமும் சேர்த்து. தன் தனையனால் துயர் நீங்கி குடும்பமும் தலை நிமிரும் என்ற தந்தையின் கனவுகள் சிதைந்து போனது மானமும் சேர்த்து. ஓதி படித்து ஒழுக்கமாய் வளர்ந்தவள் ஒன்லைன் காதலுடன் ஓடிப்போனாளா. தூற்றும் ஊரார் முன் துவண்டு போயினார் பெண்ணை பெற்றவர் பேரிடியில். ஓதி படித்து ஒழுக்கமாய் வளர்ந்தவள் ஆன்லைன் காதலுடன் ஓடிப்போனாளாம். தூற்றும் ஊரார் முன் துவண்டு போயினார் பெண்ணை பெற்றவர் பேரிடியில். பெற்றவர்கள் பட்டதுயர் ஏதுமறியாது காதல் பறவைகள் சிறகடிக்கும் காட்சிகள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் வாய்த்தது வம்பலாக ஊரார் வாய்க்கு. பெற்றவர்கள் பட்டதுயர் ஏதுமறியாது காதல் பறவைகள் சிறகடிக்கும் காட்சிகள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் எல்லாம் செய்திகளாக வம்பலாக ஊரார் வாய்க்கு வாய்த்தது.
ஆண் கெட்டால் சம்பவம், பெண் கெட்டால் சரித்திரம். காலங்கள் தோறும் கதை கதையாய் பேசும் நாளைய சமூகமும் கவனம் பெண்ணே. ஆண் கெட்டால் அது ஒரு சம்பவம், பெண் கெட்டால் அது பெரும் சரித்திரம். காலங்கள் தோறும் கதை கதையாய் பேசும் நாளைய சமூகமும் கவனமாயிரு பெண்ணே. ஒழுக்கமாய் படித்து ஒழுக்கமாய் வளர்ந்தாலும் ஒரு சிலதுகள் ஒன்லைனில் தவறிப்போவதும் உண்டு. அவதானம் வேணும் பெற்றோரே, அவமானங்கள் வந்து சேரும். ஒழுங்காய் படித்து ஒழுக்கமாய் வளர்ந்தாலும் ஒரு சிலதுகள் ஒன்லைனில் தவறிப்போவதும் உண்டு. அவதானம் வேணும் பெற்றோரே, அவமானங்கள் வந்து சேரும் முன்னே. அவமானம் தாழாமல் அழுது புலம்பும் பெற்றவரின் இலக்குகளும் ஒன்லைனால் ஆஃப்லைன் ஆகி போனது. அவமானம் தாழாமல் அழுது புலம்பும் பெற்றவரின் இலக்குகளும் ஒன்லைனால் ஆஃப்லைன் ஆகி போனது. பெற்றோரை மற்றோராக எண்ணும் சுயநலவாதிகளே, பிள்ளைகளை பெற்றவரை மற்றோராக எண்ணும் சுயநலவாதிகளே, அவர்களின் கண்ணீருக்கு மதிப்புண்டு. அந்த மதிப்பை காலால் மிதித்து விடாதீர்கள். ஆம், ஃபசீனா அன்சாருடைய பொதுவாக எல்லா கவிதைகளுமே சமூகத்தை விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய கவிதைகள். அந்த வகையிலே காலத்தின் தேவை அறிந்து தற்காலத்தில் நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஆன்லைன் கிளாஸ் பற்றிய ஒரு அற்புதமான விழிப்புணர்வு கவிதை ஒன்றை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். இந்த நேரத்தில் அவருக்கு நாங்கள் நன்றி.